Hello friends, welcome to cooking with Ammu channel. அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே போயிட்டு இன்றைக்கி கறி வாங்கிட்டு வந்துட்டோம். 1.5 கிலோ மட்டன் கறி தான் எடுத்தது. பார்த்திங்கன்னா இளம் ஆட்டு கறியாக இருந்தது, அப்படியே ஒரே தொட பீஸாக இருந்தது. அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால வாங்கிட்டு வந்தாச்சு. 1.5 கிலோ. அதை வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கைவிட்டு காட்டுறேன். இன்றைக்கி வந்து மசாலா வந்து நான் வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறேன். மசாலாவை வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம், கால் மூடி தேங்காய் பல் எடுத்து வச்சுருக்கேன். 10-15 பூண்டு பல், பெரிய துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம வதக்கி அரைச்சிக்குவோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம்லாம் சேர்த்துக்குவேன். அதை நான் தாளிக்கும் போது சொல்கிறேன். கறியோட வதக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிடி கருவேப்பிலை, 2 தக்காளி பழம் பொடியாகவும், நீல வாக்கில் பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 எடுத்திருக்கேன், அது வாசனைக்காக. ஹோல் கரம் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். 2 துண்டு பட்டை, அன்னாச்சி மொட்டு, பெருஞ்சீரகம், லவங்கம், கல்பாசி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம கறியை வந்து சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி செய்யும் போது டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப குழம்பு. குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் வச்சாச்சு. குக்கர் நல்லா சூடானோன்னா நல்லா ஒரு குழி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் தாராளமாக விடலாம். இப்போ அந்த ஹோல் கரம் மசாலாவை போட்டு அப்படியே பொரிக்க விடுங்க. அதை அப்படியே படப்படன்னு வெடிக்கும். கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க. இப்போ பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தினோட கலர் வந்து லைட்டாக வந்து மாறும், அது வரைக்கும் நம்ம வதக்கி கொடுப்போம். இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாவையும் போட்டு வதக்குங்க. இது வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரிலாம் வதக்கி செய்கிறது. ரொம்ப வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி செய்ய போகிறோம். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. நாம் வந்து அங்கேயும் நம்ம இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், அதனால் வந்து 2 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போக்கி 1.5 கிலோவுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் சொல்கிறேன் நான். இதை நல்லா வதக்கிக்குங்க. இது நல்லா வதங்கணுன்னா தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ கேஸை வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே நம்ம கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கணும். இப்போ கறியை நம்ம எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா வந்து தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா புழிஞ்சு போட்டு நல்லா வதக்கணும். கறி வந்து போட்ட உடனே நம்ம தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. கறியோட நிறமே வந்து மாறும், அந்த அளவுக்கு வதக்குங்க. சுருங்கி கறியிலேருந்து தண்ணி வந்து விடும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசியிருக்கோம், இருந்தாலும் ஒரு சட்டிக்கு மஞ்சத்தூள் வந்து போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி கொடுக்கும்போது அதுலேருந்து தண்ணி வெளியில் வரும் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்குவோம், தனி மிளகாய்த்தூள். அதையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இதை அப்படியே வதங்கட்டும். நம்ம இப்போ ஒரு வாணலில் வந்துட்டு மசாலாலாம் வதக்கிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் வந்து சூடானோடனே ஒரு 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், இதெல்லாமே நல்லா அப்படியே வறுத்து விடுங்க. நம்ம வந்து பூண்டு உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டையுமே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 3 கைப்பிடி உரித்து வச்சுருக்கேன், அதையுமே போட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் வந்து திக்னஸாக இருக்கும். ஒரு பெரிய துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையுமே போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி வந்து கீறி வச்சுருக்கேன், அதையுமே போட்டு வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் வேணும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், கசகசா சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா வந்து சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி தூள், தனியாத்தூள் வந்து 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், தேங்காய், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துக்குவோம். தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பையும் சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையுமே போட்டு நல்லா வதக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா தூள், அதெல்லாத்தையுமே போட்டு வதக்கிக்கலாம். எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து கேஸை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே ஆறின உடனே நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே தண்ணியே நான் இன்னும் ஊற்றலை. கறியிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் ஃபஸ்ட்டு எப்படி போட்டிருந்தோம் கறி, இப்போ வந்து நல்லா சுருங்கி எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம வேறு எந்த மசாலாவும் இன்னும் சேர்க்கல, இதுவும் ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். மசாலாவை அரைக்கும் போதே கம கமன்னு வாசனையாக இருக்குது. இன்னும் நம்ம அந்த கறி குழம்புல கொட்டினும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை தூக்கி அப்படியே ஊற்றிக்கலாம். அப்படியே இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையுமே நம்ம அலசி ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவை நல்லா கலந்து விடுங்க. கறியோடு வந்து சேர்ந்து நல்லா வந்து கலக்கி விடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி இன்னும் ஊற்ற ஆரம்பிக்கல. நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை திக்காக வேணும்னா இதோட நம்ம நிறுத்திக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்குவேன். நான் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு நம்ம வந்து உப்பு காரம் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கலாம். உடனே குக்கரை மூடக்கூடாது. இந்த மாதிரி தலை தலை தலைன்னு கொதிக்கணும். பாருங்கள், அப்படியே நல்லா அந்த போட்டிருக்க மசாலா வாசனை அடிக்கும் கமகமன்னு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து இளம் ஆட்டுக்கறின்றனால ஒரு 4 விசில் விட்டால் போதும். கொஞ்சம் முத்தின கறியாக இருந்தால் ஒரு 6 விசிலாவது விடணும். இப்போ ஆவி வந்துருச்சு, வெயிட்டும் போட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உலை கொதிக்குது, அதில் வந்து சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் மூளை வந்து இப்போ வறுவலுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 3 மூளை தான் கிடச்சிது, அதனால் அதை தனியாக வேக போட்டுட்ருக்கேன். இப்போ ஆவியெல்லாம் அடங்கிடுச்சு. வெயிட்டை எடுத்துகிட்டு நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கம கமன்னு வாசனையாக இருக்குது. இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அப்படியே திரும்பவும் வந்து இதை கேஸில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். நல்லா வந்து கிளறி விடுங்க. கொத்தமல்லி தழை போட்டு நம்ம அப்படியே இறக்கிக்க வேண்டியதுதான். ரொம்ப ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெள்ளை சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அப்படியே வீடே கம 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 கமன்னு இருக்குது. அப்படியே பக்கத்தில் வீட்டில் எல்லாமே இன்றைக்கி கறி குழம்பான்னு கேட்குற அளவுக்கு வாசனை வந்து இது மூக்க தொலைக்குது. இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே வரும். அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.